ஆராத்தி அருமையான ஆராத்தி கொங்குநாடு சிறப்பு சொல்லும் பெருமையான ஆராத்தி. பட்டு சேலை வேணாமுங்க, பண்ணாங்க போதுமுங்க, பணக்காசு வேணாமுங்க, கும்மி பாட்டு போதுமுங்க, பட்டு சேலை வேணாமுங்க, பண்ணாங்க போதுமுங்க, பணக்காசு வேணாமுங்க, கும்மி பாட்டு மட்டும் போதுமுங்க. பட்டு வேட்டி சட்டைக்காரர் எங்க ஆசிரியர், பாசமுள்ள மனசுக்காரர், பட்டு வேட்டி சட்டைக்காரர் எங்க ஆசிரியர், பாசமுள்ள மனசுக்காரர். கரால வம்சத்துல வென்றெடுத்த கலை குழுவாம், கந்தனோட பெருமை சொல்லும் Kantha Sasti கலை குழுவாம். கரால வம்சத்துல வென்றெடுத்த கலை குழுவாம், கந்தனோட பெருமை சொல்லும் Kandha Sasti கலை குழுவோம். ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்திய தமிழச்சி ஊர் மக்களின் அரங்கேற்ற வரவேற்க ஆராத்தி.
அருமை அருமை தங்க, ரொம்ப அருமையாக பாடுறீங்க.
தயவு செய்து நமது Kandha Sasti குழுவினுடைய யூனிஃபார்ம் அணிந்தவர்கள் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓரமாக நின்று அவர்கள் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செஞ்சு இடம் பிடிச்சிக்கிறோம்னு கோவிக்காதீங்க, எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம மட்டுமே பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. எல்லாருக்கும் நம்ம சொந்தங்கள் அனைவரும் பொதுமக்களும் நமது நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம அமைதியாக ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வழிவிட்டு ஓரமாக பொறுப்பாக அமைதியாக யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் எல்லா இடத்துலையும் அமைதியாக போந்து வழிவிட்டு போந்து உட்காருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி யூனிஃபார்ம் உள்ளவர்கள் உள்ளவர்கள் Kandha Sasti யினுடைய குழுவினுடைய உறுப்பினர்கள் யூனிஃபார்ம் உள்ளவர்கள் அவங்கவுங்க ஊரை சேர்ந்தவர்கள் அவங்கவுங்க ஏரியாவில் நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யூனிஃபார்ம் அணிந்தவர்கள் அந்தந்த ஊரை சேர்ந்தவர்கள் அவங்களுடைய இடத்தில் நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கம்பத்தில் பேர் எழுதியுள்ளதால் ஊர் பேர் எழுதியுள்ளதால் அவங்கவுங்க இடத்துல அமைதியாக பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாரி நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லெஃப்ட் சைட்லயே போந்துருக்கீங்க. ரைட் சைடில் இடம் இருக்கு, முன் சைடில் இடம் இருக்கு, பின் சைடில் இடம் இருக்கு. எல்லாமே பார்வையாளர் போடுற பார்வையாளர் பார்க்குற மாதிரி நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் இடம் விட்டுருக்குறோம். இந்த வந்து நமது தலைவர்கள், நமது முன்னோர்கள், நமது நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கும் தீரன் சின்னமலை கோட்டர், பொன்னர் சங்கர், நமது காளிங்கராயன், நமது ஆடிட்டர் ஐயா, கோவிச்செழியன் இவர்களுடைய படங்கள் வந்து ஸ்டேஜுக்கு ரைட் சைடில் நம்ம வந்து அந்த இடத்துக்கு படம் திறக்கிறது வச்சிருக்கிறது. எல்லாருமே நமது குழந்தைகள், நமது பெரியவர்கள் அனைவருமே இந்த சிறிது நேரம் படம் திறந்ததுக்கு அப்புறம் அனைவருமே போய் அந்த இடத்துக்கு வந்து போட்டோ எடுத்துங்க, மலர் தூவி அஞ்சலி செலுத்துங்க. நமது குழந்தைகளுக்கு தெரியப்படுத்துங்க, இவங்களை யாருன்னு தெரியப்படுத்துங்க. நம்ம தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, இருந்தாலும் பர்டிகுலரா ஒரு ஒரு அஞ்சு தலைவர்கள் மட்டும்தான் வச்சிருக்கோம். மற்றபடியும் எல்லாருமே அந்த இடத்துக்கு போய் செல்ஃபி எடுத்துக்கங்க. நம்ம குதிரைகள், நாய்கள், நாட்டு மாடுகள் கண்காட்சியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து ஸ்டேஜுக்கு ரைட் சைடில் இருக்கு. அதெல்லாம் பொறுமையா போய் பாருங்க. இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்ல, அந்த சைடு அன்னதானம் ஸ்டேஜுக்கு ஃப்ரண்ட்ல அன்னதானம் நடக்குது. பார்க்கிங் சைடுல பார்க்கிங் நிறுத்திட்டு உட்கார இடத்துல சேர் போட்டுருக்கிற இடத்துல அமைதியா போகுது. எல்லாருமே சிறப்பித்து கொடுக்குற நிகழ்ச்சி ஒரு மணி வரல இருக்கு. அதிகபட்சமா ஒரு மணிக்கு மேல கூட இது நடக்கும். அதனால நிகழ்ச்சி இப்பவே முடியாது. இன்னும் பல நிகழ்ச்சிகள் இருக்குது. perunjalangaiaatam இருக்குது, நமது முன்னோர்களுடைய படம் திறப்புலா இருக்குது. அதே மாதிரி இந்த குதிரையெல்லாம் நாய் கண்காட்சியெல்லாம் இருக்கு. எல்லாமே சுத்தி வாங்க, எல்லாமே சேர்ந்து சுத்தி வாங்க, எல்லா இடத்துக்கும் போய் வாங்க. இன்னைக்கு இரவு எல்லாமே இந்த நம்ம இடத்துலயே இந்த இடத்தையே செலவழிங்க. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் கத்துக்க வேண்டியிருக்குது. இது kongu kudumba vila மற்றும் பொதுமக்களுடைய விழா.
நெட்டைமலை மாமாவுதா?
நமது Kandha Sasti Kalaikulu கலைக்குழுவினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் நமது இந்த மைதானத்துக்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யூனிஃபார்ம் அணிந்தவர்கள் தயவு செய்து மிக விரைவில் விழா துவங்குள்ளதால் உள்ள வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவங்களுக்கு வழிவிடுமாறு, பொதுமக்கள் வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.